கேரட், பீன்ஸ், நூல்கோல், டர்னிப், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு சிம்பிளாக ஒரு குருமா செய்யலாம். அதுக்கு முதல்ல இந்த கேரட், நூல்கோல் எல்லாமே தோல் சீவிட்டு இந்த மாதிரி சைஸஸாக எல்லாமே ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பெரிய பீஸாலாம் போட வேண்டாம், இந்த அளவுக்கு சைஸ் இருந்துச்சுன்னா போதும். பீன்ஸும் அதே மாதிரி இந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பெருசாலாம் போட வேண்டாம், இந்த சைஸ் இருந்ததுன்னா போதும். கேரட் தோல் சீவிட்டு அதையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, இந்த சைஸ் இருக்கட்டும். உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு பெரிய சைஸாக போட்டுக்கலாம், ரொம்பவும் பெருசாக போட்டிங்கன்னாவும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு மீடியமான சைஸ் கட் பண்ணிக்கோங்க. அது தோலோடவே போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த குருமாக்கு டேஸ்ட்டு. அதனால் நான் தோலோடவே கட் பண்ணிக்கிறேன். அது நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த காயும் எல்லாத்தையும் தோலை நல்லா நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் மீடியமான சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் இருக்கட்டும். இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வெந்து வரும்போது நம்மளுக்கு வந்து ஈவனாக இருக்கும். இல்லாட்டி ரொம்பவும் சைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டோன்னா நம்மளுக்கு வெந்து வரும்போது நல்லா இருக்காது. வெங்காயத்தை ரொம்பவும் மெலிசாலாம் கட் பண்ண வேண்டாம், இந்த சைஸ் கட் பண்ணிங்கன்னா போதும். காய் நிறையா இருக்கிறதுனால பாதி வெங்காயம் பெரிய வெங்காயம் இருந்துச்சுனாலே போதும், ரொம்ப அதிகமாக வெங்காயம் சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான், காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசம், இது மூணு மட்டும் தாளிச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க, மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம். பெரிய வெங்காயம் தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தட்டி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயையும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுருங்க.
இது அதிகமாக ஃப்ளேவர் இல்லாமல் மைல்டு ஃப்ளேவரான குருமாவாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப ஃப்ளேவர் இருக்கக்கூடாது. அடுத்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வேக வைக்கலாம். அவ்வளோதான். இனி வேக வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விடுங்க. அடுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 4-5 பல் தேங்காய், இதை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கசகசாவும் சேர்த்துக்கோங்க அரைக்கிறதுக்கு. அவ்வளோதான், விசில் வந்துருச்சு. இப்போ இந்த இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல ட்ரையாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் இதை அப்படியே குருமாக்குள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்காதீங்க. லைட்டாக கொதிச்சா போதும். இல்லாட்டி தேங்காய் திரு திருன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். செய்கிறது ரொம்ப ஈஸி. அவ்வளோதான், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துடுச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தோசை கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியான குருமா சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு.